ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா நாட்டுக்கோழி குழம்பு தான் பார்க்குறோம். நம்ம இன்னும் மன்னார்குடியில தான் இருக்கோம். அதுக்கு தேவையான பொருள்களை பார்த்துக்கலாம். முதல்ல வந்து நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. வேக வச்சு கழனி தண்ணி மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஊற்றுறதுக்கு தக்காளி, அதுக்கப்புறம் தேங்காய் வந்து இந்த அளவு எடுத்துக்கோங்க. இதை அரைக்கும் போது நான் காமிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு நம்ம பட்டை வகையெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இதுல வந்து தேங்காவோட வறுத்து அரைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் வறுத்து அரைக்க போறோம். வறுக்கும் போது நான் காமிக்கிறேன். அதுக்கு கழனி தண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இதுல குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கணும். அதுக்கு வந்து தேவையான குழம்பு மிளகாய் தூள் இதுல எல்லாமே நம்ம முறைப்படி வறுத்து அரைச்சிருக்கோம். அதனால இது ஒரு தூள் போதும் நமக்கு. கொத்தமல்லி எல்லாமே இதுல இருக்கும். அடுத்தது வந்து கரம் மசாலா தூள். நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல கரம் மசாலா தூள் போட்டிருப்போம், அந்த தூள் தான் இது. இப்போ வந்து எப்படி செய்யறதுன்னு பாத்துடலாம். முதல்ல வெங்காயத்தை நம்ம நைஸா அரிஞ்சு எடுத்துக்குவோம். தக்காளி பேஸ்டா அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு பிறகு தாளிப்பு கொடுத்துட்டு கறி போட்டு கொதிச்ச உடனே தான் நம்ம குழம்பு மிளகாய் தூள் போட்டு அப்புறம் வறுத்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற போறோம். இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். நாட்டுக்கோழினா நமக்கு வந்து கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் இருக்கும். அதனால நம்ம தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வெங்காயம் சும்மா வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பல்ஸ் மோட்ல போட்டு எடுத்திருக்கேன். நைஸா வேணா அரிஞ்சு எடுத்துக்கோங்க. சாப்பர்ல போட்டாலும் சரி, கொஞ்சம் வதங்க ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறனால. இப்ப நம்ம தக்காளி பேஸ்ட் அரைச்சிக்கலாம். இப்ப ஒரு 2 ஸ்பூன் நம்ம வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கசகசா இதுக்கும் வேணும். 2 ஸ்பூன் மிளகு, ஒரு 2 ஸ்பூன் சோம்பு. இதை நல்லா தேங்காய் இதை வறுத்துட்டு தேங்காவும் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சோண்டு கசகசா போட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்துட்டு இது கூடவே நம்ம தேங்காவும் போட்டு வறுத்துக்கணும். இப்போ வந்து இதை நல்லா தேங்காய் வந்து வறுத்து, இது வந்து எல்லா கோழிக்கும் செய்யணும்னு இல்லை, நாட்டுக்கோழிக்கு இந்த மாதிரி வறுத்து அரைச்சிங்கன்னா நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம் ஆறணும்னு. இவ்வளவுதான் தேங்காய் வந்து நம்ம வறுத்தாச்சு, இதை அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப நம்ம தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
அப்படியே போயிட்டு ஆயா ஒரு ரெண்டு நீ ஒரு பண்ற வேலையை
எண்ணெய் ஊத்திக்கலாம். நம்ம எண்ணெய் இந்த அளவு ஊத்திக்கோங்க, ஏன்னா வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கணும். இதுல இப்ப வந்து நம்ம பட்டை கிராம்பு அதை போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை போட்டுக்கிறோம். இது வந்து சுருள் பட்டை போடுறோம். கல்பாசி போட்டுக்கோங்க கொஞ்சமா. இது வந்து மராட்டி முக்கு ஒண்ணு போட்டுக்கோங்க. ஜாதி பத்திரி ஒன்னே ஒண்ணு சும்மா ரொம்ப வாசனைக்கு கொஞ்சமா போட்டுக்கோங்க. ஜாதி பத்திரி போட்டுக்கோங்க. 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய். வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கலந்து போடலாம். நான் சின்ன வெங்காயம் மட்டும் எடுத்திருக்கேன்.
போட்டுக்கோங்க.
வெங்காயம் இந்த மாதிரி சாப் பண்ணி போட்டீங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். அதனாலதான் வெங்காயம் வதங்கினோடனே நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டுங்க. நம்ம கறியிலையும் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிருக்கோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க இதுக்கு குழம்புக்கு. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவு போட்டுங்க. நான் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை போட்டுக்கோங்க. இப்ப இதுல வந்து குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாட்டுக்கோழிலாம் கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால பார்த்து போட்டு கொஞ்சம் கரம் மசாலா தூள். இது நல்லா வதக்கணும்னே நம்ம கறியை போட்டுக்கலாம். கறியை நல்லா வேக வச்சிருங்க. இதோட வேக வச்சா டைம் ஆகும். அதனால இப்ப நல்லா 5-6 இதுல கறி போட்டுக்கலாம்.
உள்ள போய் தண்ணி ஊத்திட்டு வரணும்.
இது நல்லா கொதிச்சோன்னதான் நம்ம தேங்காய் போட போறோம். இப்ப உப்பு போடாதீங்க. நல்லா கொதிச்சு வரட்டும், உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். வந்து தேங்காய் அரைச்சி வச்சோம்ல அதை ஊத்திடலாம். நல்லா இது கொஞ்சம் நீங்க எவ்வளவு திக்கா வேணும்னாலும் வச்சுக்கலாம். இது தேங்காய் வதக்குனதுதான். அதனால நம்ம கொதி வந்தோடனே இறக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். வேணும்னா கொஞ்சம் லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க.
இது வந்துட்டியடா? எத்தனை பேரோட? பேக் பண்ணிடுறேன்.
இப்போ வந்து கொத்தமல்லி தழை நம்ம போட்டுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நிறுத்திக்கோங்க. Okay, thank you.